Kolappan, நீங்கெல்லாம் விதிகளை மாத்துறதுக்கு காரணமா இருந்தீங்க. இப்ப நீங்களே வந்து மீண்டும் இணையணும் அப்படின்றது எப்படி சாத்தியம் அப்படின்ற கேள்வியில இருந்து
இவ்வளோ நேரம் நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் ஓடுனது அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவா இல்லைன்னா பிரிப்பு குழுவான்னு தெரியல. அந்த தலைவர்கிட்ட பேசிகிட்டு இருந்த மாதிரி இருந்தது. இவர் தாங்க கூடால இருந்தார். அதாவது ஒரு பொது இடத்துல பேசும்போது தன்னை மறந்துட்டு பேசக்கூடாது. ஓபிஎஸ் கூடால இவர் வந்தார், தர்மயுத்தத்தோட வந்தார். இவரே வந்துக்கிட்டு அந்த அப்போ என்ன நிலைமையில இருந்தோம் நம்ம வந்து அம்மா அணி, புரட்சி தலைவி அம்மா அணின்னு நாங்கள் ரெண்டு பிரிவாக இருந்தோம். ஒரு தலைவர் மாண்ட பிறகு பொதுக்குழுவால் தாங்க தேர்ந்தெடுக்க முடியுங்கிறது விதி இருக்கு. அது தலைவர் மறைஞ்ச பிறகு நம்ம வந்து பொதுச் செயலாளர் வேண்டாம், அந்த பதவி நிரந்தர பொதுச் செயலாளருங்கிற அங்கீகாரத்தை அம்மாவுக்கு கொடுத்துருவோம், அதனால நம்ம முடிவெடுப்போம்னு சொல்லும்போது அன்னைக்கு இவர் தானே சிரிச்சுக்கிட்டு கூடாலே இருந்தார். அப்புறம் எங்கே போனார்? இவர் தானே ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளரோ ரெண்டு பேரும் சேர்ந்து இவரை கட்சியை விட்டு நீக்கிறாங்க. அதுதானே உண்மை. அதுக்கு தானே இவர் நீதிமன்றத்துக்கு போனார், பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட, அதுக்கு தான் திரும்பி கீழே தொண்டர்களால் ஓட்டு போட்டு ஒற்றை ஓட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அதை தானே நாங்கள் இன்னைக்கு சொல்கிறோம். இது கூட தெரியாமல் பொது வெளியில் உட்கார்ந்து இருந்துக்கிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இவர் ஒரு பிரிப்பு குழு மாதிரி பேசிட்டு இருக்கிறாரு. முதல்ல இவரையே முதல்ல யாரும் சேர்க்கல. அதனால ஓபிஎஸ் அண்ணனை பற்றி பேசுறதுக்கு இல்லை, நல்லா புரிஞ்சுருங்க.
கேசிபி நான் உங்களுக்கு நேரம் தரேன், நான் அப்புறம் நேரம் தரேன். ம்
ரெண்டாவது, நான் அவர் பேசும்போது அதான் குறுக்கிடலை.
இல்ல நானும் அவருக்கு நேரம் தரேன்.
ரெண்டாவது, எடப்பாடி அவரை இல்லை எடப்பாடியை பற்றி பேசுறதுக்காகவே ஒரு யூடியூப் சேனலில் தொடங்கி வச்சு அதில் ஒரு பத்து பேர் எடப்பாடியை தினமும் காரி காரி துப்புற மாதிரி திட்டுற மாதிரியே பேசி அதை மீடியா போட்டால் இவரை எப்படி ஏற்றுவாங்க?
இல்ல எனக்கு வந்து ஒரு கேள்வி இருக்கு.
அதே மாதிரி ஓபிஎஸ் அண்ணன் இவர் எங்கே போய் உட்கார்ந்து இருந்தாலும் பண்ணுனா இவரை யார் சேர்ப்பாங்க?
இல்ல இப்ப பிரச்சனை வந்து இது இப்ப நீங்க இங்கேயுமே பாத்தீங்கன்னா நாலு பேரும் நாலு திசையில பேசுனீங்கன்னா எப்படி ஒன்றிணைய போறீங்கிற கேள்வி கேள்வியாவே இருந்துட்டு போயிரும்.
இதுதான் இதுதான் வந்து இது பிரிப்பு குழுவோட இது. ஏங்க நாங்கள் இவர் பேச்சை கேட்டு நாங்கள் ஒன்றிணையல,
இல்ல இல்ல கேள்வியாவே இருந்துட்டு போயிரும். என்னுடைய கேள்வியானது ஓபிஎஸ் எப்படி இந்த இணைக்க போகிறார்? நேற்று சொல்லியிருக்கிறார் இல்லையா, அதாவது வந்து மறைந்த எம்ஜிஆர், ஜெயலலிதா அவர்களுடைய சக்திகள் எல்லாம் திரும்ப ஒன்றிணையணும், அப்பதான் தேர்தலில் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
அதை கேளுங்க.
அது அது எந்த கால்குலேஷன்ல சொல்றாரு? அப்ப இப்ப இருக்கக்கூடிய அதிமுகவை எப்படி நீங்க வந்து ஒன்றிணைக்க போறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
கண்டிப்பாக தொண்டர்கள் இல்லை. நீங்கள் நீங்கள் பட்டி தொட்டி கிராமங்களில் ஒரு டீ கடைக்கு போனால் கூட அதிமுக ஒன்றிணைஞ்சா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சிக்கு வருங்கிறது மக்கள் மக்கள் மத்தியிலையும் தொண்டர்கள் மத்தியிலையும் இன்னைக்கு அது வந்து அடித்தள மட்ட மக்கள்கிட்ட போயிட்டு பிரித்து வச்சிருக்க யாருன்னா எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பதவி இதுக்காக பிரித்து வச்சிருக்காரு. நாங்கள் வெளியே போகல, எடப்பாடி பழனிசாமி தான் இடைக்கால பொதுச் செயலாளர்னு ஒரு போலி பொதுக்குழுவை கூட்டிக்கிட்டு நான் தான் பொதுச் செயலாளர் சொல்லி அவர் தான் வெளியே போனார். நாங்கள் இன்னைக்கும் நீங்கள் இல்லையா உரிமையல் நீதிமன்றத்தில் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன கொடுத்துருக்காரு?
சட்ட ரீதியா அந்த பொதுக்குழு வந்து அங்கீகரிக்குதுல்ல.
இணை ஒருங்கிணைப்பாளர் தானே கொடுத்துருக்காரு. அண்ணன் என்ன கொடுத்துருக்காரு? ஒருங்கிணைப்பாளர் தானே கொடுத்துருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் அதிமுக அலுவலகத்திலிருந்து வரக்கூடிய இதில் பொதுச் செயலாளர்னு கையெழுத்து போடுறதுக்கு எடப்பாடி பழனிசாமியால முடியுமா? முடியாது.
ஏன்னா இன்னைக்கு நீதிமன்றம் எங்கேருந்து கொடுக்கப்பட்டதோ அங்கேருந்து கொடுக்கப்பட்டது. நீதிமன்றத்தால் பொதுச் செயலாளர்ங்கிறதுக்கு பொதுக்குழு செல்லும், பொதுக்குழு தீர்மானம் செல்லும். இது தான் இவரை பொதுச் செயலாளர் போட்டுக்கிட்டாரு. இன்னைக்கு நீங்க உரிமையல் நீதிமன்றத்துக்கு போன பிறகு அங்கே என்ன கொடுக்குறாரு? இணை ஒருங்கிணைப்பாளர். பொதுச் செயலாளர் போட்டு போதே குட்டு வாங்கினார். அடுத்தது இணை ஒருங்கிணைப்பாளரை போட்டார். அதனால தான் மேடம் அந்த கடைசி வரைக்கும் அவர் எதுக்குமே போடாமல் இருந்தார். தேர்தல் முடிகிற வரைக்கும் போடாமல் இருந்தார்.
அப்படின்னாலும் உங்களுக்கும் அந்த வாய்ப்பை கொடுக்கல இல்லையா?
இல்லை, எங்களுக்கு ஒருங்கிணைப்பாளர் தானே.
அதனாலதானே நேற்றைக்கு கூட வந்து வைத்திலிங்கம் என்ன சொல்றாரு, நான் இன்றைக்கும் அதிமுக கரை வேட்டி கட்டக்கூடியவன், என் மேல வழக்கு போடுங்கன்னு.
ஆமாம்,
ஏற்கனவே அப்படியான வழக்குகள்லாம் உங்க மேல போடப்பட்டது தானே, நீங்க கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாது, கரை வேஷ்டி பயன்படுத்தக்கூடாதுன்னெலாம்.
இப்போ இல்லைங்க, இப்போ நீங்கள் இன்னும் கரவேட்டி கட்டக்கூடாதுன்னு எங்கேயுமே கொடுக்கலம்மா. நீங்கள் எங்கே வேணாலும் பாருங்கள்.
ம்
ஓபிஎஸ் என்ன கரவேட்டி கட்டாமல் இருக்கிறது காரணம் வந்து தான் இந்த அதிமுக என்ன வந்து இல்லைன்னு சொன்னவன், நான் இந்த அதிமுகவிலே வளர்ந்தவன், என்னை அதிமுக இல்லைன்னு சொன்ன ஒரே வைராக்கியத்தில் அவர் க கட்டாமல் இருக்கார். எப்படி பாஞ்சாலி சபதமோ அதை மாதிரி இவர் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. என்னுடைய வேட்டிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் இருக்கார். நல்லா புரிஞ்சிருக்கேன். அந்த கொடியும் சின்னமும் என் கைக்கு வரும்போது அவர் வேட்டி கட்டுவேங்கிற ஒரு வைராக்கியத்தில் அவருடைய மனசுக்குள்ளே இருக்கார். எந்த நீதிமன்றமும் அவரை வந்து நீங்கள் வந்து வேட்டி கட்டக்கூடாதுன்னு சொல்லலை, கொடி கட்டக்கூடாதுன்னு சொல்ல போனால் இப்போ இதே இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியை அவர் ரிசைன் பண்ணி தேர்தல் கமிஷனில் கொடுத்துட்டாரு.
சரி, இப்ப இல்ல நீங்க
இன்னைக்கு அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு அடிமட்ட தொண்டன் தான் அது. அந்த இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி யார்கிட்ட இருக்கு? அண்ணா வைத்தியலிங்கத்திட்ட இருக்கு. அதனால அவங்களுக்குள்ள வைத்தியலிங்கம் வந்துட்டு அவர்கிட்ட கேட்டிருப்பாரு, ஆனால் வைத்தியலிங்கண்ணா நம்மள்ட்ட அந்த இணை ஒருங்கிணைப்பாளரை தாங்கன்னு சமரச பேச்சு பேசியிருப்பாங்க. அதுக்காக உள்ள அவர் வைத்தியலிங்கண்ணா பிப்ரவரி மாதத்துக்குள்ளே இணைஞ்சிரும்னு சொல்லி ஒரு தார்மீகமாக கொடுத்துருக்காரு அவர். இதுதான் உள்ளுக்குள்ள இது. இதுக்காக எடப்பாடி பழனிசாமி பதவிக்காக எது வேணாலும் செய்வார், இல்லைன்னு நம்ம மறுக்க மாட்டோம். ஏன்னா ஆளுமை மிக்க முதல்வர் பதவியில் இருக்கும்போது ஆளுமை மிக்க முதல்வர்
எல்லாருமே அப்ப இப்போதைக்கு பாத்தீங்கன்னா எல்லா தலைமையுமே அவங்க தலைமையை ஏற்றுக்கொண்டுகிட்டு என் பின்னாடி வாங்க அதிமுகன்னு தானே சொல்றீங்க. யாராவது அதிமுகங்கிற இந்த கட்சியை தலைமை, இந்த தலைமை இல்லாம அடிப்படை தொண்டர்கள் தேர்வு செய்யற தலைமைங்கிற இட புள்ளிக்கு உங்க பைலாப்படியே யாருமே போலையே.
பைலால வேற எதுவும் பண்ணலைங்க. பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளரை நான் மாற்றிட்டோம். அதில் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளருங்கிற ஒரு பேரை தான் கொண்டு வந்திருக்கோம். அதை பொதுச் செயலாளருக்கு இன்னொரு அடைமொழி பேர் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர். அதை ஒற்றை ஓட்டில் ரெண்டு பேரும் தேர்ந்தெடுத்து போட்டார். நான் இப்பவும் சொல்கிறேன், ஆளுமை மிக்க முதல்வர் பதவியில் இருக்கும்போதே தன்னுடைய மாவட்ட செயலாளர் பதவியை விட்டு கொடுக்க அவர் செம்மலைக்கு எல்லாமே நல்லா புரிஞ்சிருக்கார். எந்த தொண்டனுக்கும் அவர் எந்த பதவியும் விட்டு கொடுக்க மாட்டார். இந்த பதவிக்காக அவர் என்ன வேணாலும் நாளைக்கு மனம் மாறுவார். அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஒரு தாய் வயிற்றில் பிறந்த உடன்பிறப்பில் பிரிவு வந்தால் பின்பு உறவு வரும். அது தலைவர் பாட்டு போல நாங்கள் சகோதரனாக ஏற்றுக்கிடுவோம். ஆனால் உங்களால் கலங்கி நிற்கிற தொண்டர்களை நீங்கள் பாருங்க.
சரி, அவங்க கூட்டணி முரணுமே எங்க இருக்கு இல்லையா? நீங்க வந்து பாஜகவோட கூட்டணியில இருக்கிறீங்க, நெருக்கமா இருக்கிறீங்க.
ஆமாம்,
ஆனா இபிஎஸ் வந்து பாஜக விட்டுட்டு வந்துட்டாரு, எப்படி ஒன்றிணைவீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை திரும்ப திரும்ப கேசிபி எழுப்புற.
அது இது உங்களை மாதிரி எல்லாரும் பேசி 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 பிஜேபியை விட்டு கலத்தி விட்டாங்க. நாங்கள் தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியில் அவர் அண்ணன் எப்படி ஒருங்கிணைப்பாளராக இருக்காரோ, எப்படி கட்சி இணைஞ்சிருக்கும் போது எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கும்போது இருந்தாரோ அதே மாதிரி இருக்கார். இவங்களை கூப்பிட்டு மாலை போடும்போது மோடி கூப்பிட்டு மாலை போட்டார், நாங்கள் தான் இன்னைக்கு பக்கத்தில் நிற்கிறோம், நாங்கள் தான் ஜி டுவெண்ட்டி கூப்பிட்டாரு, இந்தியாவின் இரும்பு மனிதர் மோடி, தமிழ்நாட்டின் இரும்பு மனிதர் எடப்பாடின்னு சொல்லி உதயகுமார் ராமேஸ்வரத்தில் பேசுனது இதெல்லாம் நம்ம மறந்தா போகிறோம். டேடி மோடி எங்கள் டேடின்னு சொன்னதெல்லாம் மறந்தா போச்சு. இன்னைக்கு வந்து பிரிவினை சொல்ல, இன்னைக்கும் எடப்பாடி பழனிசாமி கூடால இருக்கிறவங்கள எண்பது சதவீதத்துக்கு மேலே பிஜேபி கூட வேணுங்கிற கொடி பிடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அது தெரியாதா அவருக்கு? வருவாங்களா இன்னைக்கு வெளியில? இப்போ எங்கள் மாவட்டத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டாலே பிஜேபியோட அலைன்ஸ் இருந்தால் ஒரு நாலு மூணு நாலு தொகுதி ஜெயிக்கும். அந்த மாதிரி கட்டாயம் இந்த கோயம்புத்தூர் இப்படி தென் மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள்ல இருக்குது. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, பிஜேபி கூட நம்ம அலைன்ஸ் வச்சுக்கிடுவோம் அங்கிறதான் எதிர்பார்ப்பாங்க.
க கேசிபி போன்றவர்களுடைய வாதம் கடந்த காலங்கள்ல அதிமுக தனித்து நின்றே வெற்றி பெற்றிருக்கு அப்படிங்கிறது தானே வைக்கிறாங்க அவங்க.
மேடம், கேசிபி மேடத்தெல்லாம் அவரெல்லாம் தள்ளி விட்டுருங்க. அதெல்லாம் அவர் வந்து நாங்கள் ஒன்றும் அதை பெருசாக வாதம், அது ஒரு வாதத்தை மக்களே ஏற்றுக்கிடல.
அது எப்படி சொல்ல முடியும்?
அவர் எடப்பாடி அவர் வந்து நான் சொல்ல முடியாத வார்த்தைகளை அவர் சொல்லிட்டு போயிட்டார். அவர் அதாவது ஒருங்கிணைக்கணும்னா எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும். நானே சொன்னேன், ஆனால் ஜேசிடி பிரபாகரனை வருத்தப்பட்டு போயிருக்காருன்னு அவரை ஏதாவது கூப்பிட்டு பேசலாமே ஆனால் நான் அண்ணா ஓபிஎஸ் அண்ணன்ட்ட பேசுகிறேன், வீட்டில் பேசிகிட்டு இருக்கும்போது ஏதாவது பேசலாமா, தலைவர் போல் எஸ்டிஎஸ் போய் பார்த்தது மாதிரி நீங்கள் ஜேசிடி பிரபாகரன் என்ன மன வருத்தத்தில் இருக்கிற கூப்பிட்டு பேசலாமா? ஏங்க இப்போ கூட என்கிட்ட தொலைபேசியில் பேசிட்டு தாங்க போனாருங்கிறாரு. அப்புறம் என்ன இவரை வந்து இப்படி ஓபிஎஸ்ஸை வந்து பேசுகிறத இதே ஜேசிடி பிரபாகரன் ஒத்துக்கிடுவாரா? நேற்று வரைக்கும் இவர் கூடால இருக்கிற புகழேந்தி ஒரு தொலைக்காட்சியில் கூட திருந்தாத ஜென்மங்கள்னு சொல்லி ஒரு பாட்டை பாடி சொல்கிறாரு. உங்க மூணு சேரவே சேராதுன்னு போறாரு. அப்புறம் என்ன ஒருங்கிணைப்பு குழுன்னு இவரு சொல்லிட்டு இருக்காரு. இவரோட யூடியூப் சேனல்ல மொத்தமாக கழிவு கழுவி ஊத்துறாரு எடப்பாடி பழனிசாமியா.
இல்ல, தனிநபர் சார்ந்த விமர்சனங்களை நாம அப்படி பார்க்க முடியாது.
அப்புறம் எப்படி ஏத்துக்கிடுவாங்க? நீங்க சொல்லுங்க. ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லி தொண்டர்களை பிரிக்க கூடாது, அதுதான் எங்களுடைய கருத்து.
ஒட்டுமொத்தமா ஒன்றிணை இல்ல, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு திசையில போறாங்கன்னா அந்த எல்லா திசையும் ஒன்றிணைக்க வேண்டிய பொறுப்பு இருக்குல்ல.
இல்லம்மா, தொண்டர்கள் கஷ்டப்படுறாங்கம்மா.
அப்புறம் எப்படி அப்புறம் எப்படி நீங்க தேர்தலில் வெற்றி பெற முடியும்னு சொல்றீங்க?
தொண்டர்கள் பேரை சொல்லி சொல்லி தொண்டர்கள் பேரை சொல்லி சொல்லி இப்படி ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து பிரிச்சுட்டு இருக்காங்க.
ஓபிஎஸ் தானே சொல்றாரு. அப்ப ஓபிஎஸ் வியூகம் இருக்கா? இல்ல, ஓபிஎஸ் தான் சொல்றாரு. அப்ப ஓபிஎஸ் கிட்ட என்ன வியூகம் இருக்கு? நாஞ்சில் கோலப்பன் இங்க இருக்கிற நாலு பேருமே நாலு விதமா திட்டி விட்டுட்டாருன்னா அப்புறம் எப்படி ஒண்ணு சேருவீங்க?
ஏங்க நாங்கள் அப்படி திட்டலையா? நாங்கள் என்ன சொல்கிறோம், அவர் அவருடைய கருத்து அவர் வேற கருத்து. இப்போ அவர் அவருடைய கருத்தில் அவர் தனிமையில் தான் இருப்பார். இப்போ கேசி பழனிசாமின்னா அவருடைய கருத்து தனி, ஜேசிடி பிரபாகருடைய கருத்து தனி, புகழேந்தி கருத்து தனி. இங்கேயே மூணு பேரும் மூணு பிரிவில் இருக்கிறாங்க. இங்கே ஓபிஎஸ் அண்ணன் சைடில் அப்படி இல்லை, தொண்டர்கள் மனநிலை. இப்போவும் அவர் என்ன சொல்கிறாரு, கட்சி ஒருங்கிணையணும். இப்போ ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டது.
அதை எப்படி ஒருங்கிணைக்க போறீங்க? எல்லார் கருத்தும் தனித்தனின்னா எப்படி கருத்து ஒன்னாவும்? எப்போ ஒத்த கருத்து வரும்?
வருமா எங்கே பேர போகிறாங்க இவங்க? வந்து எவ்வளவுதான் நீங்கள் போட்டாலும் இப்போ நீங்கள் இப்போ கிட்டத்தட்ட நூறு சட்டமன்றத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா நூறு சட்டமன்றத்துக்கு மேலே நம்ம டெபாசிட் காலியாக இருக்கும். எட்டே எட்டு சட்டமன்ற தொகுதி தான் வெற்றி பெற முடிஞ்சது இரநூத்தி முப்பத்தி நாலில். அப்போ இதை விட அவமானம் வேற என்ன வேணும்? நீங்கள் பத்து தோல்வி பழனிசாமிங்கிற ப பட்டத்தையெல்லாம் விட்டுருங்க. அப்போ தானே பிஜேபிக்காரங்க நம்மளை வந்து எங்களுக்கு எங்கே இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எங்களுக்கு எங்கே பங்கு இருக்குது?
உங்களுக்கும் அதுல பங்கு இருக்குதானே? அவருக்கு மட்டுமா தோல்வி? உங்களுக்கும் தானே தோல்வி.
ஒரு பெரிய மெகா கூட்டணி வரும்னாரு. எங்கேருந்து மெகா கூட்டணி வந்தது? திமுக அரசியல் பண்ணுறாங்க கரெக்டாக.
எஸ்டிபியை கலத்தி விட்டாங்க, போனாங்க, இவங்க வந்தாங்க, சிறுபான்மையினர்னாங்க. அவங்க அரசியலில் இவர் வந்து விழுந்துறாரு. இப்பவும் திருமாவளவன் அனுப்பி விட்டாரு, இன்னைக்கு கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. எங்களுக்கு திருமாவளவன் வந்துருவார், கூட்டணி புலவு போயிட்டு எத்தனை பேர் ரெண்டு மூணு நாளாக பேசிட்டு இருந்தாங்கன்னு. திரும்ப எதிர்பார்க்க முடியாத சூழ்நிலைகள். இதுக்கு நீங்கள் என்ன பண்ண, நம்ம அண்ணன் தம்பி ஒற்றுமையாக சேர்ந்தா நான் நம்ம குடும்ப பலம் வரும். அதை பார்த்துக்கிட்டே பின்னாடி இருக்க பிஜேபியாக இருந்தால் கூட நம்மள்ட்ட வந்து அஞ்சு சீட்டு கொடுத்தா வாங்கிட்டு போகணும். அதுக்கு நம்மளோட பலம் தான் முக்கியம். நாளைக்கு எந்த கட்சி உருவானாலும் சரி, புதிய கட்சி உருவானாலும் சரி, நம்ம பலத்தை கண்டு நம்ம கூட கூட்டணி வைக்கணும்.
இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல பிஜேபி நீங்கள் கொடுக்குற அஞ்சு சீட்டை வாங்கிட்டு போற சூழல்ல அந்த அளவிற்கு அதிமுக இருக்குன்னு பார்க்கிறீங்களா?
அதிமுக ஒன்றிணைஞ்சால், இப்போ சொல்கிறேன், அதிமுக ஒன்றிணைஞ்சு எடப்பாடி பழனிசாமி மனசு வச்சு பழைய போல ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளருங்கிற ஒரு முடிவெடுத்து ஒன்றிணைச்சு வந்தால் நம்ம கொடுக்குற பத்து சீட்டாக இருந்தாலும் பிஜேபி வாங்கிட்டு போவாங்க. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. எந்த கட்சி கூட்டணி அமைக்கணும்னு நாங்கள் உட்கார்ந்து வந்து முடிவெடுக்கணும். தேடி தேடி அலைய வேண்டிய அவசியமே வராது. இதை தான் அடிமட்ட தொண்டனாக நாங்கள் சொல்கிறோம். இது இது எங்களுடைய அடிமட்ட தொண்டனுடைய கருத்து.
இல்ல, ஆனா ஆனா அவங்க அவங்க வந்து உங்களுடைய நீங்க தானே ஒன்று சேரணும்னு சொல்றீங்க. அவங்க ஒன்று சேரணும்னு இது வரைக்கும் அவங்க பக்கம் இருந்து எந்த சமிகையுமே வரலையே.
அது எடப்பாடி பழனிசாமி தானே அடம் பிடிக்கிறாரு. அடம் பிடிக்கிறது எடப்பாடி பழனிசாமி தானே, வேற யார் பண்றாங்க மேடம்? ஒரு பூத்தில் கூட ஆள் கிடையாது. நீங்க பார்த்தீங்கன்னா அந்த பூத்தில் நமக்கு வந்து கட்டமைப்பு திமுகவோட அதிகமான கட்டமைப்பு அண்ணா திமுக தான். ஏன்னா திமுகவுக்கு கூட்டணி கட்சி பலத்தோட தான் அவர் திரு கருணாநிதி அவர்கள் காலத்திலிருந்தே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கூட்டணி கட்சி பலம் இல்லாமல் அவங்களால நின்னது இல்லை. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அப்படி இல்லை, தன்னை முன்னிலைப்படுத்தி அவங்க கட்டமைப்பு அமைச்சாங்க. இவங்க வந்து இந்த ஊராட்சி செயலாளர்கள் பதவியால் மொத்தமாக காலி பண்ணிட்டாங்க. அதெல்லாம் எவ்வளோ பெரிய தவறு. அதெல்லாத்தையும் நம்ம வந்து கட்டமைப்பு உருவாக்கணும். அந்த கட்டமைப்பு தான் நம்மளோட பூத்தில் போய் உட்கார்ந்துருந்து வேலை செய்வான். அவனை அந்த பூத்தில் உட்கார்ந்து தான் நமக்கு ஓட்டு. நீங்கள் எவ்வளோ வேணாலும் கோடி பிடிங்க, எவ்வளோ வேணாலும் காரசாரமாக பேசுங்க, எவன் ஒருத்த கடைக்கோடி தொண்டை பூத்தில் உட்கார்ந்துருந்து வேலை நமக்காக பார்க்குறான்னா அன்னைக்கு அந்த கட்சி தாங்க ஜெயிக்கும். இன்னைக்கு திமுக வேலை செய்கிறானோ, ஆனால் நமக்காக ஆள் இல்லை. காசு கொடுத்தா போய் உட்காருவேங்கிறானோ, இல்லைன்னா போயிருந்தானோ, நீ மட்டும் மேலே இருந்து சம்பாதிச்சிட்டு இருக்க, உன் கீழே நான் இருக்கணுமான்னு கேட்குறான் அங்கே இருக்கிற நிர்வாகியை பார்த்து. அதே மாதிரி நம்ம விடுற ஆட்கள், வேட்பாளர்கள், கட்சி தொண்டர்கள் இல்லாமல் காசு கொடுத்தவனை கூட்டிகிட்டு வந்து பதவி கொடுத்து உட்கார வைக்கிறாங்க. எத்தனை நீங்கள் நாற்பது சட்ட நாற்பது பாராளுமன்ற வேட்பாளர் பாருங்க.
இல்ல, இந்த இப்ப வந்து தனியா நின்னா ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது தெரிஞ்சும் தன்னுடைய நிலைப்பாட்டுல இருந்து மாறாம அவர் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் இபிஎஸ் அணி நிக்கிறாங்க, அவங்க ஒரு வாக்குகளை பெறாங்க, அதுல விமர்சனங்கள் வைக்கப்படுது. இருந்தாலும் ஓபிஎஸ் அப்படியான முயற்சிகளை எடுக்கலையே, அவர் மட்டும் தனியா தானே சுயேட்சையா நின்னார். நீங்க நாடாளுமன்ற தேர்தலையே அதை மோதி பார்த்திருந்துருக்கலாம் இல்லையா, ஜே ஜா அணி மாதிரி.
அப்படி தனியாக இல்லை, நீங்கள் கேட்குறது கரெக்டு தான். இல்லை, நீங்கள் கேட்குறது கரெக்டு தான். தனியாக நிற்கணுங்கிறது இல்லை. அவர் பத்து பேருக்கு சீட்டு கொடுக்கறதுக்கு தான் பேசினார். அந்த பத்து பேரும் பொருளாதார சூழ்நிலையை முன்னிலைப்படுத்தினாங்க. தான் மகனுக்கு மட்டும் சீட்டு கொடுத்து ராமநாதபுரத்தில் நிப்பாட்டியிருந்தா சுயநலமாக தான் பையனுக்கு மட்டும் தான் சீட்டு வாங்கி கொடுத்தாரு பிஜேபியிலன்னு சொல்லியிருப்பாங்க. இதே வார்த்தையை திருப்பி போட்டிருப்பாங்க. அதனால அவர் என்ன சொன்னார், ஓபிஎஸ் கூட நாலு பேர் தான் இருக்காங்க, தொண்டர்கள் இல்லை, யாருமே இல்லைன்னு சொன்னதுனால அவரே கள இறங்கினார்.
அந்த களத்தில் அவர் மூன்றரை லட்சம் ஓட்டு, கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காரு. அதுவும் அஞ்சு பன்னீர்செல்வம் சின்ன கிடச்சி பன்னிரெண்டு பன்னிரெண்டு நாள். நீங்கள் சொன்ன மாதிரி கரவேட்டி கட்டலை, கொடி கட்டலை, அதிமுக உறுப்பினர்கிற அங்கீகாரமே காட்டாம அந்த அம்மா காட்டிய முகம் அண்ணன் ஓபிஎஸ்ங்கிற ஒற்றை முகத்துக்காக மூன்றரை லட்சம் ஓட்டு ராமநாதபுரத்தில் கிடைச்சிருக்கு. நீங்கள் நல்லா புரிஞ்சிருங்க. அது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். அதுதான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அவர் வந்தார்னா
நீங்க ராமநாதபுரத்துல வாங்கின வாக்குகளை நீங்க ஒரு பானை சோத்துக்கு ஒரு பதம்னு நீங்க உங்களுடைய கிரெடிட்டா எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவங்க தமிழ்நாடு முழுக்க நின்று இருக்கிறாங்க. பல இடங்கள்ல ரெண்டாவது இடம், பல இடங்கள்ல மூன்றாவது இடம்னு அவர்களும் அடுத்த.
எடப்பாடி பழனிசாமியால கோயம்புத்தூர்ல நிக்க சொல்லுங்க, எடப்பாடி பழனிசாமியால கோயம்புத்தூர்ல நிக்க சொல்லுங்க மேடம். ரெட்டையில சின்னத்தை காட்டிட்டு நிக்க சொல்லுங்க, சேலத்தை விட்டு வெளியில வர சொல்லுங்க, மதுரையில வந்து நிக்க சொல்லுங்க, சென்னை தென் சென்னை மத்திய சென்னையில நிக்க சொல்லுங்க.
ஏன் ஓபிஎஸ் போய் கோயம்புத்தூர்ல நிப்பாரா?
ஆளுமையை பார்த்துடலாம், நானே கும்பிடுவேன் அவரை.
இல்ல ஓபிஎஸ் போய் கோயம்புத்தூர்ல நிப்பாரா?
நிப்பார், எங்க நிக்கல சொல்லுங்க, நிப்பாரு. ஏன் நிக்க முடியாது? ஏங்க அம்மாவால இருபது ஆண்டு காலம் பயணிச்சவருங்க.
நீங்க ஏன் அப்ப ராமநாதபுரத்தை தேடி போனீங்கன்னு அடுத்த கேள்வி கேட்க மாட்டோமா நாங்க?
உங்களுக்கு நான் நிக்கிறோம், சரி களத்துல இறக்கி விடுங்க, ரெண்டு பேரையும் இறக்கி விடுங்க, ரெண்டு பேரில் யார் வெற்றி பெறுவான்னு பார்த்துருவோம்.
ம் ம் நாங்க ஏங்க இறக்கி விடணும்? நீங்க எல்லாம் ஒண்ணு சேருங்க.
இல்ல சொல்றேன், அப் அதை தானங்க நீதிபதி ஜெயச்சந்திரன் சார் என்ன சொன்னாரு மேடம், அதை தான் நீதிபதி ஜெயச்சந்திரன் சாரோடைய தீர்ப்புல தெளிவா சொன்னாரு.
இல்ல நீங்க வந்து தேர்தல் தேர்தல் வெற்றியை வச்சு தானே தீர்மானிக்கப்படும் கட்சி யாருக்கிட்டன்னு. ம்
தேர்தலை ஒரு கமிஷனர் வச்சு தேர்தலை நடத்துங்க, பொதுச் செயலாளர் பதவிக்காக தேர்தலை நடத்துங்க. பயந்து ஓடினவர் தானே எடப்பாடி பழனிசாமி, பிரிச்சுக்கிட்டு ஓடினவர் தானே எடப்பாடி பழனிசாமி. அண்ணன் வைக்கிறதுக்கு தயார் தானே சொன்னாரு, பெட்டி வைக்கணுமா வைப்போம், நம்ம தேர்தலில் சந்திப்போன்னு வச்சிருந்தா இவ்வளவு குழப்பத்துக்கு இடமே இல்லையே.
நீங்க தான் வந்து தலைமை அலுவலகத்தையே போய் உடைச்சிங்க. உங்கள் மேல அந்த குற்றச்சாட்டு தானே வைக்கப்படுது.
தலைமை அலுவலகத்தில் இருந்தால் ரவுடிகளை நாங்கள் துரத்தி விட்டோம், அவ்வளவுதான். தலைமை அலுவலகத்தில் இருந்தால் ரவுடிகளை துரத்தி விட்டோம்.
அங்க இருந்த பொருட்களை எடுத்தீங்க. நீதிமன்றம் வந்து சாவியை திரும்ப வந்து இபிஎஸ் தரப்புல கொடுங்கன்னு சொன்னாங்க, ஃபைல்ஸை கொடுக்க சொன்னாங்க.
பொருட்களை எடுத்தது கேளுங்க, பொருட்களை எடுத்தது தலைமை கழகத்தை நீங்க எப்பவும் சொன்னீங்கன்னா தலைமை கழகத்தை உடைச்சது அன்னைக்கு வந்து அண்ணன் செங்கோட்டையனே உடைச்சார். புரட்சி தலைவி அம்மா கை காட்டி அன்னைக்கு வந்து இதே கட்சி ஆபீஸை உடைக்க தான் செஞ்சார். அண்ணன் செங்கோட்டையனே பூட்டெடுத்து உடைச்ச காலம் உண்டு. இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க. அம்மா சொன்னாங்க உடைங்க செங்கோட்டைன்னு சொல்லும்போது நாங்கள்லாம் அங்கிருந்து கன்னியாகுமரியிலேருந்து இங்கே வந்து காத்து கிடந்த காலங்கள் உண்டு. அதனால அது ஒரு விஷயம் கிடையாது. அங்கே இருந்த ரவுடிகளை துரத்தி எடுக்கப்பட்டது. அங்கே யாரெல்லாம் ரவுடி கும்பலோட இருந்தாங்களோ கல் எடுத்து கட்டை எடுத்து எங்களை இந்தியன் பேங்கிட்ட போகும்போது அவர் அன்னைக்கு ஒருங்கிணைப்பாளரை உள்ளே போகும்போது போகக்கூடாதுன்னு சொல்றவங்க துரத்தி அடிக்கப்பட்டது. அவங்க ஏற்கனவே செஞ்ச சேட்டைகளை எங்க மேலே போடுறாங்க. அந்த நீதிமன்ற வழக்கு என்னாச்சு?
பேசுவோம். கேசிபி குறுக்கிட்டீங்களே, உங்க ஆடியோ மியூட்ல இருக்கு சார்.
ஓபிஎஸ் இபிஎஸ் அணிகள் இணைகிற பொழுதே நான் தேர்தல் ஆணையத்துல மனு செய்திருந்தேன். அதாவது இணைப்பு இரட்டை இலை சின்னம் கொடுக்கணும், ஆனால் இந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்ங்கிறத ஏற்றுக்கொள்ளக்கூடாது, தொண்டர்கள் மூலமாக தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்கிற விதி திருத்தப்படக்கூடாது இன்னைக்கும் தேர்தல் ஆணையத்துல என்னுடைய அந்த மனு, அந்த ரெக்கார்ட்ஸ் இருக்குது, யார் வேணாலும் போய் பார்த்துக்கலாம். அன்னைக்கு அட்ரஸே இல்லாத ஆளுகளை இன்னைக்கு வந்து அவங்க மனசுல தோணுனதை பேசக்கூடாது. அடுத்து ஓபிஎஸ் கூட இருந்த நாலு பேர்ல ரெண்டு பேர் என் கூட வந்துட்டாங்க. அக்டோபர் முதல் வாரத்துல இன்னும் ரெண்டு பேர் வர்றாங்க. அதனால ரெண்டாம் இடத்துல நாஞ்சில் கோலப்பன் இருப்பார் ஓபிஎஸ் கூட. இன்னும் மிச்சம் இருக்கிற ரெண்டு பேரு அக்டோபர் முதல் வாரத்துல எங்க ஒருங்கிணைப்பு குழுவுல இணையறாங்க. அதையாவது பார்த்து தற்காத்திக்கணும். அடுத்தது இப்ப சொல்றாங்க, இப்ப நீதிமன்றத்துல வந்து இணை ஒருங்கிணைப்பாளர்னு கரெக்ஷன் பண்ண சொல்லிட்டாங்க, பொதுச் செயலாளர் இல்ல அப்படின்னு. அதாவது நீதிமன்ற நடைமுறை தெரியாத ஆட்கள் அது பேசுறது. அந்த தேதியில அன்னைக்கு இணை ஒருங்கிணைப்பாளர், இன்றைக்கு பொதுச் செயலாளர் என்கிற அந்த அமெண்ட்மெண்ட் ஆஃப் பிளைன்டிஃப், அதுதான் ஒரு அதைத்தான் அவங்க செய்ய சொல்லி இருக்கிறாங்களே ஒழிய, இல்ல இல்ல எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் இல்ல, அவர் வந்து இணை ஒருங்கிணைப்பாளர் தான் சொல்லி சொல்லல. ஒன்று. அடுத்தது இவர் பேசுறாரு அதிமுக கட்சி ஓபிஎஸ் கையில வரும்னு. எடப்பாடி பழனிசாமியாவது இருபது பர்சன்ட் வாக்கு வங்கியை வச்சிருக்கிறாரு. ஓபிஎஸ் கையில அந்த கட்சி வந்ததுன்னா அதுக்கு பேசாம அண்ணாமலை கையில கொடுத்துடலாம். பாஜகவுக்கு ஓவர் நைட்ல அடகு வச்சிருவாரு.
இவருக்கு என்ன கவலை?
ஓ எடப்பாடி பழனிசாமிக்கு பூத்துக்கு தான் ஆள் இல்ல, ஓபிஎஸ்க்கு கேண்டிடேட்டே இல்ல.
ஒண்ணுமே பிரச்சனை பட வேண்டாம்.
நாற்பது தொகுதியில காசு இல்லைன்னா ஹவுசிங்ல ரெண்டாயிரம் கோடி சம்பாரிச்சீங்கல்ல, வச்சு நிறுத்த வேண்டியதானே, நிறுத்த வேண்டியதானே.
ஆகஸ்ட் மாசம் ஒரு கூட்டம் நடத்துறேன்னு சொன்னாரு, கூட்டம் நடத்திட்டாரு அவங்க. இப்ப அக்டோபருக்கு போயிட்டு
நாற்பது தொகுதிக்கு ஒவ்வொருத்தருக்கும் பத்து பத்து கோடி கொடுத்து எலெக்ஷன்ல நிறுத்த வேண்டியதானே.
அதுதான் எடப்பாடி பழனிசாமி ரோட்ல போற ஆளுன்னு சொன்னார்.
பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்.
வேட்பாளரே இல்லாத ஆளு பூத்துக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி பேசுறது எப்படி சரியா இருக்கும்?
அதுதான் எடப்பாடி பழனிசாமி ரோட்ல போறவங்கள்ட்ட எல்லாம் பேச முடியாதுன்னு சொன்னது ஒரே காரணம் எடப்பாடி பழனிசாமி இவங்கள போறப்பட்ட
அடுத்து பேசுறவங்க
இல்ல நம்ம கண்ணியமான வார்த்தைகளோட போவோம்.
ஆட்கள் தான். அதான் நான் சொல்லலைங்க,
இல்ல இல்ல கண்ணியமான
தெளிவா தெரிஞ்சா பேசணும், இல்லைன்னா
எடப்பாடி பழனிசாமி சொன்னாங்க ரோட்ல
வார்த்தைகளோடயே போவோம்.
பேசக்கூடாது.
போறவங்க ஒரு டிவி சேனல்ல உட்கார்ந்து பேசுறவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு கேட்க முடியுமான்னு கேட்டார் பார்த்தீங்களா?
இல்ல
அது இதுக்கு இந்த மாதிரி பதிலடி கொடுக்கறதுக்கு கரெக்டா இருந்திருக்கும்.
இல்ல அதாவது நீங்க ஒன்றிணையணும்னு இல்ல இல்ல ஒன்றிணையணும்னா ஒரு டிவி சேனல்லையே நீங்க இவ்வளோ ஒரு இல்ல ஒரு நிமிஷம் இருங்கங்க, கொஞ்சம் கண்ணியமான வார்த்தையோட போவோம்.
ஓபி எங்க ஓபிஎஸ் கிட்ட இருந்தாங்க நாலு பேரும் ரெண்டு பேரும் இவரால புடுங்க முடியும். எடப்பாடி கிட்ட இருந்து ஒரு ஆளை புடுங்க முடியுமா இவரால? சொல்ல சொல்லுங்க.
இல்ல கோலப்பன், நான் என்ன கேக்குறேன்னா இங்கேயே இங்கேயே சமரசத்துக்கு தயாரா இல்ல நீங்க
இல்ல நான் என்ன சொல்றேன், ஓபிஎஸ் கிட்ட தான் கொண்டு வருவாரு.
இன்னும் ரெண்டு பேர்
ஏங்க
எப்படி இந்த
வர்றாங்க,
இவர்கிட்ட இவரு இவரை வச்சு நீங்க பேசுனீங்கன்னா நாங்க என்ன செய்ய முடியும்?
கட்சியை ஒன்னா சமரசமாக்குவீங்க?
சமரசத்துக்கு இவர் யாரு? நாங்க எடப்பாடி பழனிசாமி சைட்ல இருந்து வரக்கூடியதா அண்ணன் பார்த்துட்டு போறாரு.
இல்ல இவர் யாரு அவர் யாருன்னு ஒவ்வொருத்தவங்க எல்லாரும் அதிமுக தானே நல்லா இருக்கணும்னு சொல்றாங்க.
இவரை அதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் சேர்த்து இவரை கட்சியை விட்டு நீக்கி விட்டாங்க.
இல்ல உங்களையும் தான் கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க.
இவருக்கு இவர் கூப்பிட்டு வச்சிருக்க புகழேந்தி புகழேந்திய கட்சியை விட்டு நீக்கிற ஆளு, நல்லா புரிஞ்சிருங்க.
இல்ல கட்சியை விட்டு நீக்கிட்ட
இவர் கூப்பிட்டு வச்சிருக்க ஆளு ஏற்கனவே ஒருங்கிணைப்பாளர் ரெண்டு ஒருங்கிணைப்பாளரா கட்சியை விட்டு நீக்கின ஆளு புகழேந்தி. அவரு கூவத்தூர் போயிட்டு அங்க முடிச்சு திரும்பி இங்க வந்து அண்ணன் கூட வந்தவர். அண்ணன் கூட ஒன்றும் தர்மயுத்தத்துல இருந்து இருந்தவர் கிடையாது. அதனால இவர் கூட்டிட்டு போற ஆட்கள் அது மேலப்பட்ட ஆட்களா இருக்கும். போனா போட்டோம், எந்த போட்டோம், எங்களோட கடைசி தொண்டை வரைக்கும் நாங்க அதிமுக ஓபிஎஸ் கூட உயிர் கொடுப்போம், கவலைப்படாம.
நான் யாரையும் கூப்பிடல. உங்க அண்ணன் தலையில தூக்கி வச்சிருக்கிறவங்கள ரெண்டு பேர் வர்றாங்க பாரு.
நீங்க கவலைப்படாம இருந்தா போதும்.
இல்ல இப்ப உங்க பிரச்சனை கேசிபிக்கும் ஓபிஎஸ்க்குமான பிரச்சனைக்காக கூப்பிட்டு பேசல.
அவர் ஓபிஎஸ் தானுங்க குறை சொல்றாரு.
இல்லங்க, அவரு அவர் கேசிபி கேசிபி வந்து இபிஎஸ் குறித்தும் விமர்சனங்களை வைக்கிறாரு.
தவறு எங்க இருக்கோ அதை சுட்டி காட்டுங்க.
உங்கள் குறித்து வைக்கிற விமர்சனம் இபிஎஸ் ஒரு இருபது சதவீதம் வாக்கு வாங்கியிருக்காரு, நீங்க எவ்வளவு வாங்குவீங்க, நீங்க ஒட்டுமொத்தமா நின்னீங்களாங்கிற கேள்வி சராசரியா கேட்கக்கூடிய ஒரு கேள்வி தானே.
ஏங்க நாங்க அது நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காட்டுவோம். நீங்க ஏன் பிஜேபி கூட இருக்கிறீங்க?
சரி பேசலாம்.
பேசலாம்.
நீங்க பிஜேபி விட்டு வெளியில வாங்கன்னு சொல்றதுக்கு இவருக்கு தகுதி கிடையாது. அது தலைமை எடுக்க வேண்டிய முடிவு.
ம் ம்
எங்களுக்கு ஒருங்கிணைப்பாளராக நாங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருங்கிணைப்பாளர் எடுக்க வேண்டிய முடிவு. உங்களையே கட்சி விட்டு தூரத்துக்கு வெளியே போட்டாச்சு, நீங்க யார் பேச போறீங்க இதுக்கு?
நீங்களுமே கட்சியை விட்டு தூக்கி போட்டாச்சுன்னு அடுத்து இபிஎஸ் அணி பேசுவாங்க.
நாங்க போடலையே, அவர் திரும்பி இணை ஒருங்கிணைப்பாளர் தானே உள்ள வராரு.
அப்ப யாருதான் கட்சியில இருக்கான்னு ஒரு கேள்வி வரும்.
சரி, நான் என்ன கேட்கிறேன், இணை
பேசலாம்.
அதாவது
ஒருங்கிணைப்பாளர்ல பொதுச் செயலாளர்னா
அப்ப
என்ன நீக்கின அன்னைக்கு
அவர் இப்ப வந்து
இதை இப்படி புரிஞ்சுக்கலாம்.
நான் சொன்னேன்,
தலைமை கழக அலுவலகத்தில் வரக்கூடிய பேப்பர்ல
அப்ப அதிமுக ஒன்னா
என்னுடைய நீக்கத்துக்கு
போடலாமே.
இணையவே மாட்டீங்க.
கையெழுத்து போட்ட ஓபிஎஸ் நீக்கப்படுவார்னு சொன்னேன், அது நடந்ததா இல்லையா?
தலைமை தலைமை நிலைய செயலாளர், அதாவது தலைமை கழக பதவியில
இருங்க, கேசிபி கேசிபி சொல்லுங்க,
என்ன நீக்கினதுக்கு கையெழுத்து போட்ட அன்னைக்கு நான் சொன்னேன், எனக்கு கையெழுத்து போட்ட ஓபிஎஸ் நீக்கப்படுவார், தேதி போடாம கடிதம் தயாரா இருக்குதுன்னு சொன்னேன். நடந்ததா இல்லையா? அந்த கையெழுத்து போட்டதுக்கு தான் எங்கால தூக்குனாங்க வெளியில.
இன்னைக்கு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியாலே ஒரு அண்ணன் மைத்திரன் மைத்திரனை கட்சிக்குள்ள சேர்த்திருக்காருங்க. இவரை நாங்க மன்னிப்பு கடிதம் கொடுத்து மைத்திரன் கட்சியில் இணைந்தார். கையெழுத்து போடாத தகுதி இல்லையா? தலைமை கழக அறிவிப்புன்னு வருது மேடம், சீலு பாருங்க, அதை எடுத்து அந்த லெட்டர் பேட தலைமை கழக அறிவிப்புன்னு தான் வருது. எந்த தலைமை கழக அறிவிப்பு? எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் இருக்கிற முறையில் கையெழுத்து போட்டிருக்காரா சொல்ல சொல்லுங்க. மைத்திரனை சேர்க்கும் போது சேர்க்கலையே. அது முறை இவர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு.
பேசுவோம்.